மோசே என்ன செய்வாருன்னா, சாம்பல் இருக்குதுல்ல, அந்த அடுப்பு கறி இதெல்லாம் எரிச்சு சாம்பல் இருக்கும்ல, அதை கை நிறைய கொண்டு போன்னு சொல்றாரு. பார்வோனுக்கு முன்னாடி என்ன செய்வாருன்னா, அதை தூக்கி இப்படி எரிஞ்சு அந்த கோலை வச்சு நீட்டினோன்னே என்ன ஆகும்னா, அந்த தூசி வந்து எல்லா இடத்துக்கும் பரவும்ல, அந்த சாம்பல் வந்து தூசியோட கலந்து எகிப்து ஃபுல்லா பரவும். பரவுச்சுன்னா கிட்டத்தட்ட எகிப்து எல்லார் மேல என்ன ஆயிரும்னா கொப்பளம் கொப்பளமா வந்துரும். இந்த அம்மா இதெல்லாம் போடுன்னு சொல்லுவாங்களே, இது அதை விட பெரிய பெரிய கொப்பளமா இருக்கும், ரொம்ப எரியும், எரிப்பந்தமான கொப்பளம் தான் அது பேரு. ரொம்ப வேதனை எடுக்கும். மனுஷங்களுக்கும் வந்தது, மிருகங்களுக்கும் வந்துச்சு. கடைசி யாருக்கு மேல வந்தது? மந்திரவாதிக்கு மேலேயும் வந்துருச்சு. எகிப்துல உள்ள எல்லாருக்கும். மந்திரவாதிகளும் என்னென்னமோ செஞ்சு பாக்குறாங்க, போகவே மாட்டேங்குது. அப்ப அவங்களுக்கு என்ன ஆகுது, ரொம்ப பயம் வருது, என்னடா இது இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவன் என்ன செய்யல, பார்வோன் மன்னன் விடவே இல்லை. அப்ப என்ன செய்ய, இப்படியே ஒரு ஒரு வாதையா வரும். அப்புறம் மோசே வந்து மோசேட்ட ப்ரேயர் பண்ணுங்க, நான் உங்களை விட்டுருவேன் அப்படின்னு கெஞ்சுவான். இப்ப மோசே ப்ரேயர் பண்ணனா அதெல்லாம் சரியாயிருமா? சரியானோன்னா அவன் மனசு திரும்ப என்ன ஆயிரும், கல் மனசானோன்னா நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இது இவனுக்கு இதே வேலையா போச்சு.